வாங்கின கடனை விட வட்டி அதிகமாக கட்டிட்டேன், ஆனாலும் வட்டி தீர மாட்டேங்குது, கடனும் தீர மாட்டேங்குது, அதனால குடும்பத்துல பல பிரச்சனை வருது, இந்த கடனையும் வட்டியும் தீர்க்கிறதுக்காகத்தான் நான் உழைச்சிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுதுங்க குருஜி, இதற்கு ஒரு தீர்வுகள் சொல்லுங்க அப்படின்னு பல நபர்கள் கேட்பீங்க. நான் இதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரேன். ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லக்கூடிய நாள்ல வட்டியில சிறு பகுதியை திருப்பி கொடுத்தீங்கன்னா மிக விரைவில் வட்டி இல்லாமல் போகும், அது அடுத்தபடியாக கடனும் இல்லாமல் போகும். டிசம்பர் மாதத்துல வட்டி அடைக்கக்கூடிய நாளும் நேரத்தையும் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். முழுமையா பார்த்து பயன்படுத்துங்க. இது சித்தர்களின் சூட்சமமான கரிநாள். நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன், வட்டி, கஷ்ட நஷ்டத்தை போக்கும் நன்னாள். தேதியையும் பரிகாரத்தையும் சொல்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் அபரீதமாக பெருகணும்னு மனசார குபேர பீடத்து குபேரரை வேண்டிக்கிறேன். தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டு இருக்கேன், உழைச்சாத்தான் பணம் வரும், பணத்தை சரியாக கையாள தெரிஞ்சாதான் பணப்பிரச்சனை தீர்க்க முடியும், அப்புறம்தான் கடனை தீர்க்க முடியும். ஆனாலும் இதற்கு உரிய பரிகாரங்கள்னு சிலது இருக்கு, அதை கடைபிடிச்சாவே பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அப்படி ஒரு சக்தி மிக்க ஒரு பரிகாரம் தான் வட்டியை திருப்பி கொடுக்கக்கூடிய நாளும் நேரமும் வரக்கூடிய கரிநாள். அந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கலாம், அதற்கு ப பத்தாயிரம் ரூபாய் மாசம் மாசம் வட்டி கட்டிட்டு இருக்கலாம். அதற்கு நான் சொல்ற நாள்லையும் நேரத்திலையும் சிறு வட்டியை கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா பல பிரச்சனைகள் தீரும். டிசம்பர் மாத வட்டி தீர்க்கும் நாளை சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. டிசம்பர் இருபத்தி ஒன்று சரியாக காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்கு சனிக்கிழமை வருது. கை நிறைய நவதானியத்தை எடுத்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா சுத்தி ஓம் ரிங் நசி நசி இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி மூன்று முறை ஊதிட்டு இந்த தானியத்தை மேற்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் நீங்க எங்கெங்க கடன் வாங்கியிருக்கீங்களோ அங்க ஆன்லைன்ல ஏதோ ஒரு சிறு வட்டி தொகையை அனுப்பி விடுங்க. அல்லது உங்க வீட்டில் ஒரு கவர் எடுத்து அந்த கவர்ல வெஹிக்கிள் லோனுக்கான வட்டி தொகை, பர்சனல் லோனுக்கான வட்டி தொகை, ஹோம் லோனுக்கான வட்டி தொகை, நான் சீட்டு போட்டதுக்கு சீட்டு போட்ட இடத்துல வாங்கின கடனுக்கான வட்டி தொகைன்னு ஒரு சிறு தொகை, ஒரு நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ புனுகு தடவி எடுத்து வையுங்கள். அவ்வாறு வைக்கும் பொழுது நீங்க அந்த நேரத்தில் வைக்கும் போது அந்த நேரத்துக்குரிய தேவதை உங்களை கவனிப்பார்கள். இவர்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். அதனால அந்த சூட்சமங்கள் தீரும். ஸோ இது டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய முதல் வட்டி தீர்க்கும் நாள். இரண்டாவது நாள் இருபத்தி நாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வருகிறது.
முருகன் கோயில்ல போய் முருகனை வேண்டிட்டோ அல்லது முருகனோட வேலை கையில வச்சுட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு நீங்க பணத்தை திருப்பி கொடுக்கலாம். அதுவும் சரியாக காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கு, டிசம்பர் இருபத்தி நாலு காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டோ அல்லது முருகனின் வேல் வைத்தோ இந்த மந்திர ஜபத்தை சொல்லிட்டு வட்டிக்கான பணத்தை திருப்பி கொடுங்க. வட்டி காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழனிமலை முருகனையும் திருத்தணி முருகனையும் மனதார நினைத்து இதை செய்யுங்கள், நன்மைகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்கு செய்ய முடியாதவங்க மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பதுக்குள்ள இதை செய்யலாம். செய்து பாருங்கள், நல்லது நடக்கும், நன்மைகள் கிடைக்கும். வாழ்க. அடுத்ததாக இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருநாளான வியாழக்கிழமை வருகிறது. காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பதுக்கு. அன்றைய தினத்துல தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை சேர்த்து செய்யுங்க. அன்றைய தினத்துல மஞ்சள் கலர் சாதம், எலுமிச்சம்பழ சாதத்தை உங்க வீட்டுல தயார் செய்யுங்க. கருப்பு கொண்டு கடலை சுண்டலை தயார் செய்யுங்க. ஒரு அஞ்சு நபருக்கு பேக்கெட் பண்ணி இதைய தயார் பண்ணி வச்சுட்டு உங்க வீட்டுல ஒரு அகல் விளக்கு ஏற்றி ஓம் கொங்கண சித்தரே நமோ நம, ஓம் கொங்கண சித்தரே நமோ நம, ஓம் குருவே நமோ நம, ஓம் குருவே நமோ நம இந்த ரெண்டு மந்திரத்தையும் இருபத்தேழு முறை சொல்லிட்டு வட்டிக்கு பணத்தை எடுத்து வச்சுட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் அந்த அஞ்சு பேருக்கு எடுத்து வச்ச பிரசாதத்தை தானமா கொண்டு போய் கொடுங்க. அது யாருக்கு கொடுக்கணும்? முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, வறுமையில் இருக்கிறவங்க. நீங்க கொடுத்தா சாப்பிடணும், சும்மா வாங்கி வைக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா வட்டி அடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு நீங்க இருந்தாலும் அது தீரக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதைய செய்து வாருங்கள். இந்த ஆண்டோட கடைசி வட்டி தீர்க்கும் நாள், அந்த நாளில் இதை செய்யறதின் மூலமா உங்களையே அறியாமல் ஒரு தேவதைகளோ ஒரு ஆசீர்வாதமோ உங்களுக்கு ஒரு நல்ல பணத்தை வர வைக்கும். அதன் மூலமாக வட்டியை தீர்த்து அசலான கடனை தீர்த்து செல்வத்தை தொடர்ந்து உங்களை நோக்கி வர வைக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வட்டி தீர்க்கும் பரிகார நாளை நீங்கள் அனைவருமே பயன்படுத்துங்க. எத்தனை வட்டி கட்டிட்டு இருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்யறேன். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நேர்மறையாற்றல் அதிகரிக்க, செல்வ செழிப்பை அதிகரிக்க, உங்க வாழ்க்கையிலோட முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு நாம் நடத்தும் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல, ஆன்லைன் பயிற்சி வகுப்புல, நேரடி பயிற்சி வகுப்புல வந்து கலந்துக்கங்க. எதற்காக பயிற்சியில கலந்துக்கணும்? உங்க வாழ்க்கையில முன்னேறணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தா முன்னேறக்கூடிய அறிவுரைகளை கேட்டு அதை செயல்படுத்தினா ஜெயிக்க முடியும். அந்த செயல்படுத்துறது எப்படி என்பதை ஆன்மீகமும் அறிவிலும் இணைந்த பயிற்சியாய் நான் தருகிறேன். அந்த பயிற்சியை நீங்கள் பயிற்சி பிளஸ் முயற்சி பிளஸ் தொடர்ச்சியாய் செய்தால் வெற்றி நிச்சயமாய் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் எல்லா விதமான வெற்றிக்கும் நான் சொல்லித்தரக்கூடிய பயிற்சியை செய்தாலே போதும், பெரும் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
பதினைந்து ஆண்டுகளாக லட்சக்கணக்கான மக்களுக்கு நான் கொண்டு போய் கொடுத்த பயிற்சி வகுப்பு பல அற்புதங்களை ஏற்படுத்திட்டு இருக்கு. உங்களுக்கும் அந்த அற்புதங்கள் கிடைக்கும். எல்லாம் வல்ல கொங்கண சித்தரின் ஆசிகளும் குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சூட்சம சித்தர்களின் ஆசிகளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டோட கடைசி மாதத்துல இருக்கும். இந்த மாதத்துல தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஜெயிக்கணும், சாதிக்கணும், செல்வத்தை குவிக்கணும்னு ஓடுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏற்படும். ஏற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.